கு அழகிரிசாமியோட ஒரு கதை இருக்கிறது, செவிசாய்க்க ஒருவன் அப்படின்னு ஒரு கதை. ஒரு ஹோட்டலில் சர்வராக இருப்பான் ஒருத்தன். அவன் டெய்லி அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வருவார் ஒரு ஆள். அந்த ஆள்கிட்ட இவன் சாப்பாடு பரிமாறுறப்பெல்லாம் தன்னுடைய கஷ்டங்களை மடமடமடன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். வீட்டில் இருக்க பிரச்சனைங்கன்னு என்னவோ ஒன்று. இந்த சாப்பிட வந்த ஆள் அதை பற்றி கேட்காம தலையாட்டி கேட்டுக்கிட்டே இருப்பான். திடீர்னு அப்படியே டெய்லி அது நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் சில நாட்கள் அந்த பையன் வந்து அந்த கதைகளை சொல்லிக்கிட்டு இருந்த பையன், தான் சோகங்களை சொல்லிக்கிட்டு இருந்த பையன் வேலைக்கு வந்திருக்க மாட்டான். இவனுக்கு வந்து இந்த சாப்பிட வந்த ஆளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவனுக்கு ஏதாவது ஆயிருக்குமா, அவனுக்கு நம்ம ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு. அப்படியே சாப்பிட்டுட்டு வெளியே அப்படியே ஒரு தெரு வழியாக நடந்து போயிட்டு இருக்கப்ப அந்த பையன் அந்த தெருவில் நடந்து போயிட்டு இருக்கிறத பார்ப்பான். உடனே வேகமாக பின்னாடியே போய், நில்லு தம்பி, என்னாச்சு உனக்குன்னு கேட்டப்போ, ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையே, ஏன் பின்னாடி வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அந்த ஆள் போயிடுவான். இவன் தானே டெய்லி தன்னுடைய கஷ்டங்களை தங்கிட்ட சொல்லிட்டு இருந்தான், ஏன் இப்படி பிஹேவ் பண்ணுறான்னு அவனுக்கு தெரியலையே அப்படிங்கிறப்ப தான் கு அழகிரிசாமி அந்த கதையில் ஒரு விஷயத்த சொல்லுவார். அவனுக்கு அந்த நிமிஷம் மன அழுத்தத்துக்கு சொல்கிறதுக்கு ஒருத்தர் தேவைப்பட்டது. அதுக்கு மேலே எந்த ரிலேஷன்ஷிப்பையும் அவன் எங்கேயும் உருவாக்கிக்க விரும்பலை.